அன்பு பக்தர்களே, குரு பெயர்ச்சி வருஷத்துக்கு ஒரு முறை குரு பகவான் ஒரு ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு செல்வது வழக்கம். 12 ராசி அன்பர்களும் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு பெயர்ச்சி எது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா குரு பெயர்ச்சி. காரணம் என்னென்னா, குரு இயற்கை சுபராக விளங்குகிறார். இயற்கையிலேயே ரொம்ப நல்லவர். ஒருவன் தவறு செய்திருந்தால் கூட அந்த தப்பையெல்லாம் தன் பேரில் எடுத்துக்கிட்டு அவனை நல்லவனாக்கி அவனுக்கு ஒரு நற்கதியை நல் வழியை காட்டக்கூடியவர். அதனால தான் அவருக்கு குருன்னு பேர். அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய தவறுகளை எல்லாமே தன் பாரிலே எடுத்துக்கொண்டு அவனை நல்லவனாக்கி அவனுக்கு புண்ணியத்தை கொடுத்து சுபத்துவமாக அவனை உயர்ந்த நிலையில் வாழ வைக்கக்கூடிய எண்ணம் உடையவர். யாராக இருந்தாலும் இந்த குரு இதேன்னு ஒரு சப்போர்ட் பண்ணாருன்னா எப்பேற்பட்ட கஷ்டமும் உங்களுக்கு இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட கஷ்டமும் உடனடியாக நிவர்த்தியாகும். இல்லை பெரிய சிக்கலில் இருந்தாலுமே கூட இதுக்கெல்லாம் அந்த குரு நினைப்பாரேயானால் பார்ப்பாரேயானால் இமீடியட் சொல்யூஷன், உடனடியாக அது எப்படியாவது உங்களை நான் கைப்பிடிச்சி மேலே அழைச்சிட்டு வந்து விட்டுருவார். இந்த குரு பெயர்ச்சி மே மாதம் 11ஆம் தேதி, ஆமாம் 11/5/2025 மதியம் 1:20 குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். ஒரு மிகப்பெரிய சுபத்துவமான நன்மையான ஒரு மாற்றம் ஏற்பட போகுது. இந்த உலகத்துக்கே கூட, இந்த பிரபஞ்சத்திற்கே கூட ஒரு பெரிய நன்மை ஏற்பட போகிறது. புதனுடைய வீட்டுக்கு போகக்கூடிய குரு பகவான் காலபுருஷனுக்கு மூன்றாம் இடத்திற்கு செல்ல போகிறார். எல்லாரும் முயற்சி எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கெல்லாம் வெற்றியை தரப்போகிறார். உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலுமே கூட இந்த குரு பெயர்ச்சிக்காக ஒரு குரு பெயர்ச்சி யாகம், குரு பெயர்ச்சி பரிகார ஹோமம் ஒன்று நடைபெறுகிறது. அந்த பரிகார ஹோமத்தில் நீங்களும் பங்கு பெறலாம். சிறு சிறிய தொகை. உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்கள் இந்த குரு பெயர்ச்சியால் ஒரு நன்மை நடக்கணும், எனக்கு இது நடக்கணும் சாமி, பதவி வேணும், அல்லது பட்டம் வேணும், வேலை வேணும், அந்தஸ்து வேணும், ப்ரமோஷன் வேணும், அல்லது ஃபேமிலி சப்ஜெக்டு, மேரேஜ் சப்ஜெக்டு, அல்லது வம்ச அபிவிருத்தி, குழந்தை பாக்கியம், திருமணம், அல்லது பிஸ்னஸ் ரிலேட்டடாக கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், ஃபண்டு டிமாண்டு, வீண்பழி அவமானங்கள், வம்பு வழக்கு, அப்போ எந்த மாதிரியான ட்ரபுள்ஸ் இருந்தாலுமே கூட ஒரு பிரார்த்தனை செய்து இந்த யாகத்தில் நீங்கள் கலந்து கொள்வீர்களே ஆனால் நீங்கள் நேரில் வரணுன்ற அவசியம் கிடையாது. சங்கல்பம் செய்து வீட்டுக்கே கூட பிரசாதம் அனுப்பி வைக்கப்படும். அப்போ தவறாமல் இந்த யாகத்தில் நீங்கள் எங்கிருந்தாலும் பங்கு பெறலாம். அப்போ இந்த குரு பெயர்ச்சி உலகம் முழுவதும் வாழக்கூடிய அத்தனை அன்பர்களுக்கும் மிக முக்கியமாக திகழ்கிறது. ஸோ ஒவ்வொரு ராசிக்கும் இந்த குரு பெயர்ச்சி என்ன செய்யுது, குரு என்ன செய்ய போகிறார், உங்கள் ராசிக்கு எத்தனாம் பாவமாக அமைகிறார், உங்கள் ராசிக்கு எத்தனாவது பாவத்தில் போயிட்டு குரு உக்காராரு, அந்த குருவால் உங்களுக்கு எப்படியெல்லாம் நன்மைகள் நடக்க போகுது, இல்லை எந்தெந்த விதத்தில் நீங்கள் வந்து குருவிட்ட போய் நீங்கள் அவர்கிட்ட முறையிடலாம் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலை போய் பார்க்கலாம் வாருங்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, அப்போ இந்த ஒரு வருஷம் ரிஷபராசிக்கு எப்படி இருந்திருக்கும், 24 to 25 எப்படி இருந்திருக்கும்னா, இதை வந்து பெரிய அரசியல் தலைவர்களும் சொல்லலாம். நமக்கு தெரிந்து கூட ஒரு முக்கியமான பொறுப்பில், தலைமை பொறுப்பு முதல் நிலையில் இருக்கக்கூடிய ஒரு அரசியல் தலைவர் அவர்களுக்கு கூட அப்போது அந்த மாதிரி உயர்ந்த நிலையில் உயர்ந்த பதவியில் நீங்கள் இருந்தாலுமே கூட ரிஷபராசி என்பவர்களை நம்ம எத்தனையோ தொழிலதிபர்கள் பார்க்குறோம், பிஸ்னஸ்மேன் பார்க்குறோம். அப்போது இந்த மாதிரி பெரிய பெரிய தொழிலதிபர்கள் கூட, முதலாளிகள் கூட ரிஷபராசி அன்பர்களாக இருப்பார்களே. ஆனால் அவங்கெல்லாம் குடும்பத்திலேயோ வெளியில் சொசைட்டிலேயோ ஏதேனும் ஒரு இடத்துல ஒரு வீண்பழி அவமானங்கள், ஒரு தலைகுனிவை சந்திக்கிறார்கள். ரிஷபராசிக்கு என்ன இருக்குது? எந்த முன்னேற்றமும் இல்லை சாமி. அப்படியே கிணத்துல போட்ட கல் மாதிரி 2 வருஷமா 3 வருஷமா ஒரே இடத்துல இருந்துட்டு இருக்கேன். எனக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்புகள் கை நழுவி போகுது, இந்த வருஷமாவது எனக்கு கிடைக்குமா, இப்படியெல்லாம் எதிர்பார்த்து காத்திருக்கு. எந்த வேலையுமே நடக்கலை, எந்த வேலையுமே அசைய கூட இல்லை சாமி. அப்படியே கிணத்துல போட்ட கல் மாதிரி உட்காந்துக்கிட்டு இருக்கு. ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை வேலையில், தொழிலில், பிஸ்னஸில், ஜாபில், உள்நாடாக இருக்கட்டும் வெளிநாடாக இருக்கட்டும், இவங்க தான் நமக்கு எல்லாம் அப்படின்னு நினச்சவங்க கூட உங்களை ஏமாற்றம் அடைய செய்திருப்பார்கள். ரிஷபராசி நேயர்களே, ஒருத்தரை நம்ப வச்சு ஏமாத்துறவன் தான் இன்னைக்கு கொடி கட்டி பறக்கிறான். கால நேரம் கிரகம் அப்படி இருக்கு. அவன் என்ன வாழ்ந்துட போகிறான், அவன் பின்னாடி பதில் சொல்லணும், அவன் கஷ்டப்படுவான், எல்லாம் ஓகே. அதனால நமக்கு என்ன புண்ணியம்? அவன் கஷ்டப்படுறான், நல்லா இருக்கான், நம்ம ஏமாந்தல போயிட்டோம். வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும். எனக்கு வேலை கிடைக்கல சாமி, ஏன்னா ஜென்ம குரு, எந்த வேலையுமே நடந்திருக்காது. ரிஷப ராசி அன்பர்களே, பணங்காசு வருமானம் அதிகரிக்கும், தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும், கடன் பிரச்சனைகள் குறைஞ்சி நல்ல நிம்மதியான வாழ்க்கை வாழ்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. வராத பணங்காசுகள் வந்து சேரும், வருமானம் அதிகரிக்கும். எந்த தொழில் செய்பவராக இருந்தாலுமே கூட பணம், பொருள், ஆபரணம் சேர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. நல்ல அதிர்ஷ்டங்கள் நிறைந்த ஒரு ராசியாக இந்த ரிஷபராசி அமைகிறது. ரிஷபராசினியர்களே, திருமண யோகங்கள், குழந்தை பாக்கியம் இதெல்லாம் கூட குரு உங்களுக்கு கொடுக்க போகிறாரு. அது எப்படி கொடுப்பார் அப்படிங்கிறத உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் தான் தெரியும். அப்போ ஒரு முறை உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு எப்படி இருக்குது, என்னெல்லாம் செய்ய போகுது என்பதை அறிந்து உங்களுடைய கேள்விகளை கொண்டு அதை தெரிந்து கொள்வீர்களே ஆனால் சிறப்பானதாக இருக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.